அப்படியே பூம்பாறை முருகன் கோவிலை வந்து சுற்றியெல்லாம் பார்த்துட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து அடுத்ததாக நாங்கள் கிளம்புனது தான்
எங்களோட ட்ரீம் பிளேஸ்
மன்னவனூர். அதாவது வந்து தமிழ்நாட்டோடைய அப்படின்னு சொல்கிறத நாங்கள் வந்து அங்கே போய் நேரில் பார்த்து சந்தோஷப்படணும்.
சுவிட்சர்லாந்து அல்ல. அப்படி என்னதான் இருக்கு, இப்படி எல்லாம் பில்டப் கொடுக்குறாங்களே. யூடியூப்ல போய் பார்த்தா அது ஏதோ சுவிட்சர்லாந்து மாதிரியே இருக்கு. ஒருவேளை அது எடிட்டிங்னால அப்படி பிக்சர்ஸ் போடுறாங்களா, இல்ல
இல்லை உண்மையாலுமே அதெல்லாம் இருக்குதா, இப்படியெல்லாம் பிளேஸு தமிழ்நாட்டில் இருக்குதா அப்படின்னு பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை.
நம்ம வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இப்போ ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் போய் அதை வந்து நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க.
போனா ஆனா அது என்னன்னா வெறும் அந்த போட்டிங்கு, பொட்டானிக்கல் கார்டன், ஊட்டி போனா botanical garden, boating, Pykara falls, அதே மாதிரி குணா குகை, இது அந்த மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட பிளேஸ்லயே முடிச்சிடுறாங்க. இதெல்லாம் உண்மையாலுமே ஹிடன் ஜெம் தான் சொல்லணும்.
அங்கே அதாவது என்ன ஒரு இதில் அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, போகிற வழி தான்.
போற வழி பாருங்க,
பூம்பாறையிலேருந்து நீங்கள் அந்த மன்னவனூர் போகிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ்குள்ளே வரும்.
இடையில எல்லாம் இந்த மாதிரி நிறுத்தி பார்த்தா இங்கிருந்து பார்த்தா
இது வந்து இங்கேருந்து தெரிகிற அந்த இடம் தான் பூம்பாறை. அதாவது நம்ம அங்கே சாமி கும்பிட்டோம்ல, அந்த பூம்பாறை தான் அங்கே தெரிகிற பில்டிங்ஸு, அங்கே இருக்க வீடுகள் எல்லாமே வந்து நாங்கள் கொஞ்சம் உயரமாக வந்துட்டோம். வந்து அதை ஷூட் பண்ணும்போது அது பூம்பாறை வந்து ரொம்ப, அதாவது இது மழைக்காலமாக இருக்கிறனால வந்து அந்த விவசாயம் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ரொம்ப பசுமையா இருந்துச்சு. ஆனா
ஆனால் பசுமை, ஆனால் வந்து விவசாயம் ஃபுல்லாக அவங்க ஆரம்பிக்கலை. ஆனாலுமே அந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை சின்ன சின்ன துளியாக போட்டுட்டு இருக்க.
ஃபுல்லாமே பூண்டு தான். அந்த ஃபுல்லா அந்த லேயர் லேயரா வந்து ஃபுல்லா பயிர் பண்ணியிருக்காங்க. அதுல எல்லாம் வேலை செஞ்சுட்டே தான் இருக்கிறாங்க ஆட்கள். வேலை செஞ்சுட்டு இத்தனை குளிர்லயும் ஆட்கள் வந்து வேலை செஞ்சுட்டே தான் இருக்கிறாங்க. அந்த தோட்டத்துல நம்ம பிளைன்ஸ்ல எல்லாம் எப்படி வேலை செய்வோம் அதே மாதிரி அங்கேயும் வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க.
இந்த சுவிட்சர்லாந்து போகிறவங்க எல்லாம் வந்து அங்கே போயிட்டு ஃபோட்டோ போடுவாங்க, ஸ்வெட்டரோட ஃபோட்டோ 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 எல்லாம் போடுவாங்க. இங்கே பாருங்க ரம்மியம், அதாவது ரம்மியத்திற்கு நீங்கள்
இந்த மேகமெல்லாம் அப்படி கடந்து போகும்போது அத்தனை ஒரு அழகா இருக்கு. இதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்து எதுலயாவது பார்க்கும்போது படத்துல எல்லாம் அவ்வளவு ஆச்சரியமா பார்ப்போம், இந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம எப்ப போவோம் அப்படின்னு. இதை விடவே நல்லா இருக்கு. இருந்தாலும் எங்களோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரியான மேக கூட்டங்கள் தவழ்ந்து வர்றது, இந்த மாதிரி விவசாயம் பண்ற அந்த லேயர் லேயரா கட் கட்டா அந்த கிரீனரிஸ் மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் பார்க்க ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
நீங்கள் அதாவது நீங்கள் பூம்பாறையிலேருந்து மன்னவனூர் போகிற வழியிலேயே வந்து உங்களுக்கு வந்து மெய் சிலிர்க்க வச்சிரும் அந்த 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 ஸ்பாட்ஸ் எல்லாமே.
அந்த ஸ்பாட்ஸ்.
அந்த அளவுக்கு வந்து மிக மிக அற்புதமான இடம்தான் நீங்கள் பூம்பாறை டு மன்னவனூர் போகிற இடம்.
மெயின் கொடைக்கானல்ல இருந்து முப்பது கிலோமீட்டர்னு சொன்னாலும் போறதுல எல்லாம் உங்களுக்கு பெரிய டயர்டே தெரியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு ரம்யமான பிளேஸ்ங்கிறதுனால ஒவ்வொரு இடமும் ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால பெருசா டயர்டு, டிராவல் டயர்டு அப்படியெல்லாம் எதுவுமே உங்களுக்கு தெரியாது.
நீங்கள் ஒவ்வொரு கிலோமீட்டர்லேயும் வண்டியை நிப்பாட்டிட்டு ஃபோட்டோ எடுக்கலாம், இடத்த பார்க்கலாம், வீடியோ எடுக்கலாம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஐடியாவே வரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பசுமையாக பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய இடம் தான் வந்து அந்த பூம்பாறை டு மன்னவனூர் பகுதி, அதை போகிற ரோடு. ஆனால் வந்து இந்த பூம்பாறைக்கு நீங்கள் முருகன் கோயிலெலாம் முடிச்சுட்டு நீங்கள் ஒரு நாள் பிளான் பண்ணணுங்க. காலையில் வந்து நீங்கள் முருகன் கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா அங்கேருந்து ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு கிளம்புறீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தது அன்னைக்கு ஆஃப்டர்நூன் மேலே வந்து மன்னவனூர் முடிச்சிடணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய மரங்கள் இருக்குது, யூக்காலிப்டஸ் மரம்னு நினைக்கிறேன்.
வர
இதெல்லாம்
சில மரம் எல்லாம் சரிஞ்சு விழற மாதிரி இருக்கு.
ஆ ரோட்டு பக்கத்துலேயே வந்து
ஏன்னா ரொம்ப ஹைட்டான மரங்கள், ரொம்பனா ரொம்ப உயரமா அடர்ந்த ஃபாரஸ்டுக்குள்ள டிராவல் பண்ற மாதிரி தான் அந்த ஏரியா இருக்கு.
அதில் மண் சரிவுனால ஒரு சில மரங்கள் வந்து அந்த வேர்லாம் பாதி தெரிகிற மாதிரி நிற்குது.
அடர்ந்த
அந்த ரோட்டில் போகும்போது ஒருவேளை வந்து மரம் விழுந்துடா விழு விழுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி மன்னவனூர் பக்கத்தில் வந்துட்டோம். மன்னவனூருடைய என்ட்ரி பிளேஸ் இதுதான். இது இங்கேருந்து பாருங்க, ஒரு மாதிரி மலை சின்ன சின்னதாக தூரெல்லாம் போட்டு அந்த இடமே வந்து ஆ அதை இப்போ நினைச்சாலுமே வந்து உடனே போனோம், இன்னொரு தடவை கூட போய் பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணக்கூடிய ஒரு பக்காவான ஒரு சுற்றுலா தலம் தான் வந்து இந்த மன்னவனூர்.
இன்னொரு டைம் கண்டிப்பா போகணும். லொகேஷன்.
ஆனால் வந்து மன்னவனூரை பற்றி ஏன்டா இன்னும் வந்து யாருமே நிறைய பேசலை, நிறைய வீடியோஸ் போடலையேன்னு எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்கு. ஆனால் வந்து அது வந்து கொடைக்கானலோடைய கடைசியான ஏரியா தான் அந்த மன்னவனூர். அதே போல் வந்து அது தாண்டியாச்சுன்னா அந்த சைடு கேரளா இருக்குது. ஸோ அதனால் வந்து நிறைய சுற்றுலாவாசிகள் வந்து இன்னும் அந்த மன்னவனூரை வந்து முழுசாக போய் பார்க்கல அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஏன்னா
தயவு செஞ்சு இனிமேல் கொடைக்கானல் போனீங்கன்னா எல்லாரும் மன்னவனூர் விசிட் பண்ணுங்க.
நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லுவேன், நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத, மிஸ் பண்ண முடியாத இடம்தான்
இந்த மாதிரி லொகேஷன்லாம் இந்த டிவியில படத்துல ஷூட்டிங்ல மணிரத்னம் படத்துல எல்லாம் பார்த்திருக்கோம்ல.
மணிரத்னம் படம் இல்லை, ஊட்டி, அதாவது ரொம்ப இயற்கை சூழலில் எடுக்கக்கூடிய ஒரு சில படங்கள் எடுத்திருக்கிறாங்க.
எல்லாம் இல்ல காஷ்மீர்ல அந்த மாதிரி எல்லாம், காஷ்மீர்ல எல்லாம் இந்த மாதிரி தானே இருக்கும்னு சொல்றாங்க.
ஐ ஆமாம், ஆனால் ஐ படத்தில் வந்து ஒரு சீன் வந்து இங்கே எடுத்ததாட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த சீன்னு படத்தை பார்த்து தேடணும். இதுதான் மன்னவனூருடைய இயற்கை எழில் கொஞ்சும் பகுதி.
இதான் நாங்க கவர்மெண்டோட மன்னவனூர் சுற்றுச்சூழல் பூங்கா, அதை வந்து விசிட் பண்ண போறோம். என்னதான் இருக்கு பாப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த குடில் மாதிரி எல்லாம் அமைச்சிருந்தாங்க. முன்னாடியே செக் போஸ்ட் மாதிரி வச்சிருக்கிறாங்க. வண்டி ஆனா உள்ள கொண்டு போக முடியாது. அதுல இருந்து நம்ம கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் போல நடக்கிற மாதிரி வருது. அது ஒண்ணுதான். ஏன்னா அந்த தரையெல்லாம் அந்த அளவுக்கு வந்து சமதளமா இல்ல, இல்ல கார ரோடு அந்த மாதிரி எல்லாம் அவங்க போட்டு வைக்கல. அது மாதிரி கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் தடுமாறினாங்க நடக்கிறதுக்கு, பெரியவங்க அந்த மாதிரி எல்லாம். மத்தபடி போயிட்டா அவ்வளோ சூப்பரா போற வழியே பாருங்க எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு அப்படிங்கிறது.
இது நுழைவு கட்டணம் இருக்குது, ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா. நம்ம முப்பது ரூபா பே பண்ணிட்டு உள்ளே போயிடலாம்.
ம் ம் குழந்தைங்க விளையாடுற மாதிரி எல்லாம் ஏரியா இருந்துச்சு.
ஏரியா இருந்துச்சு.
ஆனா மழை பெய்யும் போது இதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ண முடியல.
மழை பெஞ்சனால மழை பெஞ்சிட்டே இருந்தனால வந்து குழந்தைங்களை வந்து நம்ம விளையாடுறதுக்கு விடலை. ஆனால் வந்து அப்படியே இது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று ஒன்றரை கிலோமீட்டர் நடக்கணும்.
அதே மாதிரி
ஆனால் நடக்கிறதுக்கு ஒன்றும் கஷ்டமே இல்லை. ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் அதை நாங்கள் நடந்தோம்.
நடந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி டாய்லெட்லாம் டெம்பரரி டாய்லெட் வசதி வச்சிருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்ல குட்டீஸ் பிளே ஏரியா. குழந்தைங்களாம் அதை பார்த்த உடனே ஒரே ஹாப்பி ஆடணும்னு. ஆனா மழை பெஞ்சிட்டு இருந்தனால அதெல்லாமே எதுவுமே விளையாட முடியாம அப்படியே பார்த்துக்கிட்டே நகர்ந்து போச்சுங்க. சரி என்னதான் இருக்குன்னு பார்ப்போம், இனி எங்கடா போறோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, என்னதான் பார்க்க போறோம், அப்படி என்னதான் இருக்குது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் எல்லாத்துக்குமே இருந்துச்சு.
ஆமாம், இந்த இடத்த இந்த இந்த இடத்த நடந்து போகும்போது அங்கே போய் எங்கே அங்கே என்ன இருக்க போகுது, அங்கே போய் நம்ம பார்க்குற மாதிரி ஏதாவது இருக்குமா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு டிராவல் பண்ணி வர்றோமே, நடந்து வர்றது இவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து வர்றோமே, என்னதான் இருக்குது அங்கே மேலே போனா? எல்லாரும் திரும்ப வந்துகிட்டு இருந்தாங்க.
ம்.
அதை பார்க்க என்னத்தை பார்த்துட்டு வருவாங்க இவங்க? சரி கேட்கலாமா, உண்மையாலுமே நடக்கிறதுக்கு ஒர்த்தா ஏதாவது மேலே இருக்குதா அப்படிங்கிறத கேட்கலாமான்னு தோணுச்சு.
ஆனால் அங்கே போய் பார்த்த பிறகுதான் தெரிஞ்சது மிகப்பெரிய ஆச்சரியங்கள்.
ஆனால் உண்மையாலுமே ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. அந்த இடத்துக்கு போய் மேலே நின்று பார்த்த உடனே பரவாயில்ல, நடந்தது ஒரு பிரயோஜனம் உண்டு, ஒர்த்து தான் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. பார்த்த உடனே எல்லாத்துக்கும் அவ்வளோ நேரம் எல்லாரும் ஒரு ஃபீலிங்கோட நடந்து வந்துட்டு இருந்தவங்க குளிர்ல ஐயோ நடக்க வைக்கிறீங்களே அப்படியே வயசானவங்கெல்லாம் அம்மாங்கெல்லாம்
என்னடா இவ்வளோ தூரம் நடக்க வைக்கிறீங்கன்னெல்லாம். ஆமாம், ரெண்டு அம் அம்மாக்கள் எல்லாம் வந்து என்னப்பா நடக்க வைக்கிறீங்களே, ஏன்ப்பா நாங்கள் வண்டியிலேயே உட்காந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
எல்லாமே சொல்லலை, ஆனாலும் யோசிச்சாங்க.
இல்லை இல்லை இவ்வளோ தூரம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிச்சாங்க. ஆனால் வந்து வந்துட்டோம்.
பார்த்த உடனே அந்த மேலே பார்த்த உடனே ஓ இதெல்லாம் தானே இந்த யூடியூப்ல எல்லாம் நிறைய பேர் படம் பிடிச்சி போட்டிருந்தாங்க. அவங்கெல்லாம் பயங்கரமா டிஎஸ்எல்ஆர் கேமரால அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாம் படம் பிடிச்சிருந்தாங்க. இருந்தாலும் ஃபில்டர் இல்லை அதெல்லாம் அப்படிங்கிறது எங்களுக்கு உறுதியாயிருச்சு. ஓகே, இந்த பிளேஸ் வந்து உண்மையானது தான்.
ம்.
இந்த ஏரி, அந்த ஏரிக்கு மேலே நிறைய பேர் ஜிப்லைன்லாம் போயிருப்பாங்க, அந்தெல்லாம் உண்மைதான். அந்த ஜிப்லைன் ஏரியாலாம் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் எதுவுமே அதெல்லாம் ட்ரை பண்ணல. ஆனால் இதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அந்த ஹார்ஸை வச்சு அதே ஹார்ஸ் தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து வீடியோஸில் பார்த்த ஹார்ஸ் என்ன எதிர்பார்த்து போனோமோ அதே தான் இருந்துச்சு. அது அந்த ஹார்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே ஓகே.
நாலு நாலு குதிரை இருந்துச்சு. நாங்கள் மத்தியானம் லஞ்ச் டைமில் தான் போனோம். அதனால் வந்து அவங்க நிறைய எல்லாரும் லஞ்சுக்கு போயிட்டாங்க.
எல்லாரும் லஞ்சுக்கு போயிருந்தாங்க. அந்த போட்டிங் இருக்கிறவங்கலாம் லஞ்சுக்கு போயிருந்தாங்க.
போட்டிங் நாங்கள் போகலை. ஆனால் போட்டிங் போகிறது பிளான் பண்ணோம். ஆனால் அவங்க லஞ்சுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால் வந்து கொஞ்சம் டைம் ஆகும்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்து என்னென்னா அதெல்லாம் நாங்கள் பண்ணலை. இப்போ ஜிப்லைன் போகலை, போட்டிங் போகலை. ஆனால் இது இதெல்லாம் அனுபவித்தோம், இதெல்லாம் ஃபீல் பண்ணோம். இந்த இடத்த வந்து
சூப்பராக இருந்துச்சு. அந்த ட்ரிசில்ஸ் கொஞ்சம் தூறல் இருந்ததும் அந்த இடமும் இப்போ நினச்சாலும் வீட்டுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறோம், இருந்தாலும் அந்த இடம் அவ்வளோ ஒரு ஹாப்பி. அதை நினைக்கும் போதே ஒரு ரொம்ப எக்ஸைட் ஆயிடுது. அப்புறம் நமக்கு வந்து எங்கே குதிரையை பார்த்தாலும் இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லை. இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு வந்து குதிரையில ஏறி உட்காந்து போகிற ரைடு. இது ரொம்ப நாள் ஆசைப்பட்டது தான். இருந்தாலும் எனக்கு ஹார்ஸ் ரைடிங் அப்படின்னா தனியாக யாரு குதிரை பாகன் இல்லாமல் நான் மட்டும் ஓட்டிட்டு போகணும்னு ரொம்ப ஆசை. எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் அப்படி யாரும் குதிரை நம்மளை நம்பி தரமாட்டாங்க. ஸோ இதையாவது ட்ரை பண்ணுவோம்,
இது முதல்ல வந்து பையனும் இவங்களும் தான் பிளான் பண்ணாங்க. அப்புறம் வந்து அந்த குதிரை ஓட்டுறவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, பாப்பாவையும் கொடுங்க, பாப்பாவையும் முன்னாடி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே பாப்பாவிட்ட கேட்டேன், பாப்பா போறியான்னு கேட்டோடனே ம் ம் போகிறேன் போகிறேன் அப்படின்னா உடனே வந்து அவளையும் பிடிச்சி முன்னாடி வந்து உட்கார வச்சிட்டோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை பாப்பா உட்கார வச்சாச்சு. ஆனால் மூணு பேர் ஏறி உட்கார்ந்தோடனே எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆயிடுச்சு. குதிரை வந்து வெயிட் இல்லை, எதா அந்த மாரி ஏதாவது நினைக்கும்.
தள்ளி விட்டுருமோ அப்படிங்கிற மாரி.
ஆனா அவரு என்ன சொன்னாருன்னா, இல்ல இல்ல மூணு பேர் ரொம்ப வெயிட் கம்மியா தானே இருக்கிறீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. சரி ஓகேன்னு கிளம்பியாச்சு.
ஆனா வந்து இது என்னன்னா குதிரை ஓடாது, சும்மா நடக்கும். அவர் பின்னாடி அந்த க கயிறை பிடிச்சிட்டு நடந்தாரு.
ஆனா நம்ம ஓடுற மாதிரி என்னைக்காவது ஓட்டணும்.
ஆமா, ஓட்டணும். ஆனா இந்த சீன்ல வந்து குதிரை நடக்க தான் செஞ்சுது.
ஆ.
அப்படியே பிடிச்சிட்டு.
இல்ல அந்த ஏரியால போறதுக்கு நல்லா இருந்துச்சு குதிரையில.
ம் ம்
ம். ஏன்னா அந்த லொகேஷன் அப்படி இருக்கு. எல்லாம் சுத்தி சுத்தி பாக்குறதுக்கும் போறதுக்கும் ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ஹாப்பி.
அது ஏதோ ஒரு படத்துல வடிவேலு வந்து ஏதோ ஒரு குதிரைக்காரன்ட்ட ஏமாத்திட்டு ஓடும்போது அந்த குதிரை ஒரு ரவுண்டுக்கு போயிட்டு மறுபடியும் திரும்பி அந்த குதிரை அதே மாதிரி தான் இதுவும்.
திரும்பி அதே இடத்துல வரும்ல பீச்ல.
ஒரு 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 பாயிண்ட் வச்சிருக்கிறாங்க. அந்த பாயிண்ட் போயிட்டு அப்படியே திரும்பும் குதிரை, மறுபடியும் ஒரு பாயிண்ட் இருக்கும், அந்த பாயிண்ட்ல வந்து குதிரை நிற்கும்.
ஆமா. அதே திரும்பி வந்துருது.
அது அவ்வளோதான் ரைடுக்கு.
இல்ல இந்த வ- இந்த ஹார்ஸ் ரைடே வந்து சிட்டிலயே இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே பார்க்கும்போது இருந்தாலும், ஆனா இதுதான் எங்களுக்கு ஹாப்பியா இருந்துச்சு.
ஆமாம்,
அதை மிஸ் பண்ணது ஃபீலிங்கே இல்லை. ஏன்னா அது வந்து மெயின் ரோட்ல எல்லாம் ஓட வைக்கிறாங்க சிட்டிஸ்ல. ஆனா அ-
ஏரி கரையோரத்தில் மலை தூரல்ல ஒரு குதிரையில வந்து சவாரி பண்ற அந்த ஃபீலை நினைச்சு பாருங்களேன்.
அப்புறம் ஏன் நீங்க ஏறல?
இல்லை, அது எனக்கு சரி தனியாக போகிறது இல்லை, நீங்கள் மூணு பேரும் போகணும். நான் இது வரைக்கும் அதை ஏறணும்னு ஆசைப்பட்டதில்லை.
ஓ,
பட் பார்க்குறதுக்கே அது அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
நாங்க ஏறினோடனே நீங்க ஹாப்பி ஆயிட்டீங்க. ஓகே.
ஆமாம், அவ்வளோதான்.
ம்.
ஃபேமிலி வந்து குதிரை ரைட் பண்ணும்போது ஆ சரி அப்படியே வச்சுக்கலாம்.
நாங்க போனா நீங்க போன மாதிரி.
அப்படியா அந்த பாயிண்டில் போய் குதிரை நின்றோம். அப்புறம் அங்கேருந்து இறங்கி விட்டு அடுத்த டீமை வந்து அங்கேருந்து ஏற்றுவாங்க.
ஆமா, அங்க போய் இறங்கிடணும்.
அந்த அடுத்தது ஏறுறதுன்னு விரும்புகிறவங்களை வந்து அங்கே ஏற்றிட்டு மறுபடியும் அங்கேருந்து இன்னொரு ஓ
இது கூட நல்ல பிசினஸ் தான். ஒரு குதிரையை வாங்கி அங்க போய் ஓட்டுனா. ஆனா அங்க இருக்கிற கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும்.
ம் ஆமாம், அந்த மலையிலையும் எவ்வளோ சிரமம். ஆனால் வந்து
ம். ஆனா செம்ம லொகேஷன். இந்த இடத்துல எல்லாம் ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டினா எப்படி இருக்கும்?
அதே மாதிரி வந்து இந்த ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் எல்லாம் வந்து நிறைய நடக்குது, நிறைய நடக்குது.
ஆமாமா, நிறைய பேர் எடுத்துட்டு இருந்தாங்க.
ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங்லாம் அவங்க வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் அது பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் தான் இது. ஒரு மாதிரி நேச்சுரலாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம கூட, ஆமாம், இது நம்ம கூட வந்த தம்பி சந்தோஷோடைய ஒய்ஃபு குழந்தைங்க இதில் போனாங்க.
அந்த சினிமேட்டிக் வியூ எல்லாம் செமையா இருந்துச்சு. எல்லார் ஃபேமிலியும் அதுல ஏறணும் அப்படிங்கிற மாதிரி ஏறியாச்சு.
ஆமாம், சிப்லைன் மட்டும் மிஸ் பண்ணிட்டோம்.
அடுத்த ஃபேமிலி. ஆமா, ஜிப்லைன் வந்து அது இங்க ஐடியா இல்ல.
ம் ஆனால் வந்து இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் என்ன என் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னென்னா, நீங்கள் கொடைக்கானல் பிளான் பண்ணுறீங்கன்னா அந்த பிளானிங்கில் வந்து இந்த மன்னவனூர் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க.
இனி கொஞ்சம் மன்னவனூரை ஆட் பண்ணுங்க.
மன்னவனூர் வந்து உங்களுக்கு கொடை,
இல்ல ஒன் டே ட்ரிப்பா பிளான் பண்றீங்கன்னா நீங்க சிட்டில எல்லாம் இருக்க வேண்டாம், அவுட்டர் போயிடுங்க.
ஆமாம், இதை பாருங்க, பார்க்காம விடவே விடாதீங்க மக்கள்.